நமக்கு பிடிச்ச ஒன்றை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துடாதீங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லைன்னு டைலாக்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளோட லைஃப் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச விஷயத்தை நோக்கி தான் இருக்கும். அதையே விட்டு கொடுத்துட்டா அப்புறம் என்ன இருக்கு அந்த வாழ்க்கையில்? அதுக்காக தான் சொல்கிறேன், எப்பவும் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை பாருங்கள். எனக்கு பிடிச்சது இதோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இந்த கட்டிங் ஸ்டிச்சிங், இதுதான். இதை நான் யாருக்காகவும் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு போகவும் மாட்டேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ஊரில் அத்தனை டைலர் இருக்கான், வீட்டுக்கு வீடு தைய மிஷின் இருக்கு, என்னமோ புதுசாக நீ மட்டும் தான் தைக்கிற மாதிரி இப்படி ஓவரா சீன் போடாத, இப்படி சொல்லி நம்மளை காண்டேத்துறதுக்குனே ஒரு கோஷ்டி இருக்கும். அது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அவங்களுக்கு அதுதான் வேலை, நமக்கு அது வேலை இல்லையே. நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பார்ப்போம், அப்பதான் அவங்கள இன்னும் காண்டேற்ற முடியும். எந்த வேலையுமே ஈஸி கிடையாது.
ஈஸியா கிடைச்சிட்டா அதுல என்ன வேல்யூ இருக்கு? யோசிச்சு பாருங்க நல்லா.